வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹ ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படும் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி அன்றன்றைய தினத்தன்று சூரிய உதயமானது எத்தனை மணிக்கோ அதை மையமாக வைத்து இந்த தினசரி பஞ்சாங்கமானது பதிவிட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம்தான் நாம் அனைவரும் தினந்தோறும் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும். இதன் பிரகாரம்தான் வாழ வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த விஷயங்களைத்தான் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை மறு தினத்திற்கு இருக்கப்பட்டுள்ள பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் 20/1/5126ம் நாள் சித்திரை மாதம் 3/5/2025 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ சஷ்டி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவரை வழிபட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இரண்டாவதாக இன்றைய தினம் நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் ஷஷ்டி சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி மற்றும் சப்தமி திதியில் மரணித்து இறந்திருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் வருஷாவருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். திதி துவயம் இன்றைய தினம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை முழுவதுமாக கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 20/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 3/5/2025. சூரியோதயமானது காலை 5:58. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 20 நாழிகை 20 வினாடி பிற்பகல் 2 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம் ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி மற்றும் சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த திதித்வயம் பற்றி விளக்கமாக நமது சேனலிலே பதிவிட்டு இருக்கின்றோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகளில், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி மற்றும் சப்தம்யாம் சப்தமி திதி. அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி மற்றும் சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை. கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் 30 நாழிகை 52 வினாடி மாலை 6 மணி 19 நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம், வடலூர் மாதாந்திர தைப்பூசம், மாதாந்திர பூச நட்சத்திரம். இன்றைய ராகு காலமானது காலை 8:58 முதல் 10:28 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 28 நிமிடம் 1 மணி 12 மணி 58 நிமிடம் முதல் 1 மணி 28 நிமிடம் முதல் 2 மணி 58 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 5 மணி 58 நிமிடம் முதல் 7 மணி 28 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 58 நிமிடம் முதல் 7 மணி 58 நிமிடம் வரை குருஹோரை. காலை 9 மணி 58 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 58 நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் முதல் மாலை 6 மணி 19 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 33 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் முதல் மாலை 6 மணி 19 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 19 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 20 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 20 நிமிடம் முதல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6 மணி 21 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.